வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வெகுளாமை. குறள் எண் முன்னூற்று ஏழு. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையா தற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அதாவது இதை வந்து ரெண்டாவது பகுதியை முதல்ல பார்த்துட்டு அடுத்து முதல் பகுதியை பார்க்கலாம். நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. நிலத்தறைந்தான் அதாவது இப்போ நம்ம பூமியில் நம்ம கையை வச்சு ஓங்கி அடித்தோம்னா அதை தான் சொல்கிறாங்க. நிலத்தை அறைந்தவன் கைப்பிழையானா கையானது கண்டிப்பாக வலிக்கும். தற்றுனா போதல், கண்டிப்பாக அந்த வலியை ஏற்படுத்தி போகும். அதாவது நிலத்தின் மேலே நின்று கொண்டு நீங்கள் நிலத்தை தாக்கும் பொழுது, நிலத்தை அடிக்கும் பொழுது அது நிலத்திற்கு வலிக்காது, உங்களுக்கு தான் வலிக்கும். அதை தான் சொல்கிறாங்க. நிலத்தரை நிலத்தரைந்தானது கைப்பிழையாதற்று, நிலத்தை அறைந்தவனது கையானதே வலிக்கும். அதே போல தான் இப்போ முதல் பகுதிக்கு வருவோம். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு. அதே போன்று கோபப்பட்டவன், கோபத்தை தனது கொள்கையாக கொண்டவன், அதாவது எரிச்சல், ஐயா இல்லை அனைவரின் மீதும் கோபப்படுபவன், எரிச்சல் படுவான். அந்த எரிச்சல் படுறது அது கோபப்படுற மாதிரி தான். ஒவ்வொருத்தவங்க மேலேயும் இந்த மாதிரி கோபப்படுறவனுக்கு அந் அவ்வாறு அந்த கோபத்தை ஒரு கொள்கையாக கொண்டவனுக்கு கொண்டவனுக்கே அந்த தீங்கு விளையும், மற்றவருக்கு அந்த தீங்கு விளையாது. இந்த மற்றவர் அப்படிங்கிறத வந்து இங்கே பூமியோடு ஒப்பிடுறாங்க. அடுத்த பூமிக்கு எந்த கேடும் விளையாது, நம்ம கையில் அடித்தா நம்ம கைக்கு தான் வலிக்கும். அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு எந்த கேடும் விளையாது. நீங்கள் கோபப்படுவீர்களானால் கோபப்பட்டவர்களான உங்களுக்கே கேடு விளைவிக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கோபப்பட்டவனுக்கே கேடு வந்து விளையும். எதை போல நீங்கள் பூமியில் உங்கள் கையை வந்து அறைந்தீர்களானால் உங்களுக்கு தான் கை வலிக்கும், அதற்கு பூமிக்கு எந்த வலியும் ஏற்படாது, அதுபோல அப்படின்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பூமியில் அறைந்தவனது கை எவ்வாறு வலிக்குமோ அதே போல கோபத்தை உடையவனுக்கு தீங்கு ஏற்படுவதும் உறுதி. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.